இழுத்து மூடப்பட்டது ஹிண்டன்பர்க். இந்தியாவிடம் மன்னிப்பு கேட்டது Facebook. கைதாவாரா பயங்கரவாதி பன்னூன்? முகவரி மாறியும் முகம் மாறாத காங்கிரஸ்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
ஹிண்டன்பர்க் இழுத்து மூடப்பட்டு விட்டதாமே.
வணக்கம் நண்பர்களே. இந்திய எதிரியான ஜார்ஜ் சோரஸின் கைப்பாவையாக விளங்கிய மோடி அரசையும் அதானி குழுமத்தையும் குறிவைத்து செயல்பட்டு வந்த ஹிண்டன்பர்க் பங்குச்சந்தை ஆய்வு நிறுவனம் இழுத்து மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று ஜனவரி 15ஆம் தேதி தனது பிளாகில் ஹிண்டன்பர்க் நிறுவனர் நேட் ஆண்டர்சன் என்ன கூறியிருந்தார் என்பதை பார்ப்போம். ஹிண்டன்பர்க்கின் பணிகள் முடிந்துவிட்டன. ஹிண்டன்பர்க் ஆய்வு நிறுவனத்தை கலைத்து விடுவதென முடிவு செய்துள்ளேன். ஏதோ ஒரு ஒற்றை காரணத்தால் ஹிண்டன்பர்க்கை மூடுகிறேன் என்று எண்ண வேண்டாம். பல காரணங்கள் உள்ளன. தனிப்பட்ட உடல்நல பிரச்சனைகள், நிதி நெருக்கடிகள் மற்றும் சில முக்கிய காரணங்களால் ஹிண்டன்பர்க்கை மூடுவதென்ற முடிவை எடுத்திருக்கிறேன். எனது வாழ்க்கையின் ஒரு அத்தியாயம் இயற்கையாக முடிவுக்கு வந்திருக்கிறது. எனக்கு எந்த வெளிப்புற அச்சுறுத்தலும் இல்லை என்று ஆண்டர்சன் குறிப்பிட்டிருக்கிறார். ஹிண்டன்பர்க்குக்கு எதிரான நிதி மோசடி வழக்குகள், போன்சி கேசஸ் என்று சொல்லப்படுகிற முதலீட்டு மோசடி வழக்குகள் இறுதி கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் ஹிண்டன்பர்க் இழுத்து சாத்தப்பட்டுள்ளது. எல்லாவற்றுக்கும் மேலாக வருகிற 20ஆம் தேதி அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்க உள்ள நிலையில் ஜோ பைடனின் ஜனநாயக கட்சியாலும் ஜார்ஜ் சோரஸாலும் ஊட்டி ஊட்டி வளர்க்கப்பட்ட ஹிண்டன்பர்க் கதவுகள் மூடப்பட்டுள்ளன. இத்தகைய நிலையில்லாத வெறும் 11 பணியாளர்களை மட்டுமே கொண்ட மிகச்சிறு அமைப்பான ஹிண்டன்பர்க் நிறுவனம் தான் கடந்த காலத்தில் அதானி நிறுவனங்கள் மீது மோசடி குற்றம் சாட்டி பங்குச் சந்தையில் பெரும் சரிவை உண்டாக்கியது. இதன் நோக்கம் இந்தியாவில் உள்ள சிறு மற்றும் நடுத்தர பங்குச்சந்தை முதலீட்டாளர்களை மிரள வைத்து இந்திய பங்கு சந்தையை உருத்தெரியாமல் சிதைப்பதாகும். மேலும் இந்தியாவில் முதலீடு செய்வதில் அக்கறை காட்டும் அந்நிய முதலீட்டாளர்களுக்கு அச்சத்தை உருவாக்குவதும் இந்திய பொருளாதாரத்தை வீழ்த்துவதும் ஹிண்டன்பர்க் நோக்கமாகும். ஹிண்டன்பர்க் அறிக்கையை அதிகம் சார்ந்து இயங்கிய அமைப்பு உண்டென்றால் அது ஜார்ஜ் சோரஸின் ஓபன் சொசைட்டி ஆகும். ஜார்ஜ் சோரஸை அதிகம் சார்ந்து இயங்கிய ஒரு அரசியல்வாதி உண்டென்றால் அவர் ராகுல் காந்தி ஆவார். எங்கு ஆரம்பித்து எங்கு முடிகிறது பாருங்கள். ஹிண்டன்பர்க் அறிக்கையை நம்பி ஒரு நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முழுவதையும் நடத்த விடாமல் முடக்கியவர் ராகுல் காந்தி. இன்று அந்த நிறுவனம் இழுத்து மூடப்பட்டு விட்டது. இதிலிருந்தே ஹிண்டன்பர்க்கின் நம்பகத்தன்மை என்னவென்று புரிந்திருக்கும். இத்தகைய நிறுவனத்தின் அறிக்கையை நம்பி நாடாளுமன்றத்தை முடக்கியமைக்காக இந்திய மக்களிடம் ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்க வேண்டும். அதுதான் சரியாக இருக்கும்.
இதற்கிடையில் இன்னொரு செய்தி, ஹிண்டன்பர்க் மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டதிலிருந்து பங்குச் சந்தையில் அதானி நிறுவன பங்குகளின் விலை 5% மேல் அதிகரித்துள்ளது.
காலிஸ்தான் பயங்கரவாதி பன்னூன் கைதாவாரா?
ஜோ பைடன், கமலா ஹாரிஸ் காலத்தில் இந்தியாவுக்கு எதிராக நாள்தோறும் புகார் கூறி மிரட்டி வந்த காலிஸ்தான் பயங்கரவாதி பன்னூன் விரைவில் அமெரிக்காவிலேயே கைது செய்யப்படுவார் என்று தெரிகிறது.
And Modi and India, you will be responsible. India, choice is your ballot or bullet.
அமெரிக்க அரசு கொடுத்த தகவலின் பேரில் புலனாய்வு செய்து வந்த உயர் அதிகாரமளிக்கப்பட்ட இந்திய விசாரணை கமிட்டி ஒரு குறிப்பிட்ட நபருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு பரிந்துரைத்துள்ளது. இதனை மத்திய உள்துறை அமைச்சகம் நேற்று புதன்கிழமை அறிவித்தது. போதைப் பொருள் கடத்தல், பயங்கரவாத அமைப்புகள் மற்றும் ஒருங்கிணைக்கப்பட்ட குற்றவாளி குழுக்கள் பற்றி அமெரிக்க அரசு கொடுத்த தகவல்கள் மற்றும் துப்புகளின் பேரில் 2023ஆம் ஆண்டு விசாரணை கமிட்டி அமைக்கப்பட்டது. அமெரிக்க அரசிடமிருந்து கிடைத்த தகவல்கள் என்னென்ன என்பதை உள்துறை அமைச்சகம் வெளியிடவில்லை. என்றாலும் விசாரணை தொடங்கிய ஆண்டை பார்க்கும் போது காலிஸ்தான் பயங்கரவாதி பன்னூனை அமெரிக்க மண்ணில் கொல்ல முயன்றதாக கூறப்பட்ட காலத்துடன் ஒத்துப்போகிறது. பன்னூனை கொலை செய்ய இந்திய அரசால் பணியமர்த்தப்பட்ட ஒருவர் சதித்திட்டம் தீட்டியதை கண்டறிந்ததாக 2023 நவம்பரில் அமெரிக்க நீதித்துறை திடீரென குற்றம் சாட்டியது. அவர் இந்திய புலனாய்வு நிறுவனமான ராவின் ஏஜென்ட் என்றும் பன்னூனை போட்டுத்தள்ள ஒரு கொலையாளியை பணம் கொடுத்து ஏற்பாடு செய்தார் என்றும் புகார் கூறப்பட்டது. இதற்கு எதிர்வினையாற்றிய இந்தியா இந்த குற்றச்சாட்டுகளை புலனாய்வு செய்ய விசாரணை நடத்த ஓர் உயரதிகாரம் கொண்ட விசாரணை கமிட்டியை அமைத்தது. அந்த கமிட்டியின் பரிந்துரை தான் தற்போது வெளிவந்திருக்கிறது. பரிந்துரை என்ன சொல்கிறது என்பதை பார்ப்போம். அமெரிக்க அரசு கொடுத்த அனைத்து தகவல்களையும் புலனாய்வு செய்தோம். அமெரிக்க அதிகாரிகள் முழுமையாக ஒத்துழைப்பு தந்தனர். இந்திய புலனாய்வு அதிகாரிகள் அமெரிக்காவுக்கும் அமெரிக்க அதிகாரிகள் இந்தியாவுக்கும் வந்து எல்லா கோணத்திலும் விசாரணை நடத்தினர். தீவிர விசாரணையின் அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட நபர் மீது அமெரிக்க அரசு விரைந்து சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியம் என்கிற முடிவுக்கு விசாரணை கமிட்டி வந்துள்ளது. இதையே பரிந்துரையாக சமர்ப்பிக்கிறோம் என்று விசாரணை கமிட்டி கூறியிருக்கிறது. அந்த தனிநபரின் பெயர் பகிரங்கப்படுத்தப்படவில்லை. அநேகமாக அவர் பன்னூனாக இருக்கலாம். ஜோ பைடன் காலத்தில் இந்தியாவுக்கு எதிராக ஆட்டம் போட்ட பன்னூன் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த பிறகு வாயை பொத்திக் கொண்டு இருந்தார். வருகிற 20ஆம் தேதி அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்கவிருக்கும் நிலையில் இந்திய விசாரணை கமிட்டி தனது பரிந்துரையை அறிவித்திருக்கிறது. அமெரிக்க சட்டவலை பின்னலில் பன்னூனை நிரந்தரமாக பிக்ஸ் பண்ணும் முயற்சியில் இறங்கி இருக்கிறது இந்தியா. இந்தியாவின் பரிந்துரையின் பேரில் பன்னூன் ட்ரம்ப் நிர்வாகத்தால் விரைவில் கைது செய்யப்படலாம்.
இந்தியாவிடம் மன்னிப்பு கேட்டுள்ளதே Meta.
Facebook, Instagram, Messenger, WhatsApp உள்ளிட்ட தகவல் தொடர்பு தளங்களின் தாய் நிறுவனமான மெட்டா இந்தியாவிடம் மன்னிப்பு கேட்டிருக்கிறது. அண்மையில் ஜோ ரோகன் போட்காஸ்டில் பங்கேற்று பேசிய மெட்டா நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரி மார்க் ஜூகர்பர்க் ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை தெரிவித்திருந்தார். கொரோனா பெருந்தொற்றுக்கு பிறகு 2024ஆம் ஆண்டு உலகின் பல பகுதிகளில் நடந்த தேர்தல்களில் இந்தியா உட்பட பெரும்பாலான நாடுகளில் ஆட்சியில் இருந்த கட்சிகள் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்று கூறியிருந்தார்.
2024 was a big election year around the world. And there are all these countries, India, Mexico, just like a ton of countries that had elections, and the incumbents basically lost every single one.
அவரது இந்த கருத்துக்கு மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட பதிவில், மார்க் ஜூகர்பர்க்கின் கருத்து உண்மையில் தவறானது. உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியா 2024 தேர்தலை 64 கோடிக்கும் அதிகமான வாக்காளர்களுடன் நடத்தியது. பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் மீதான நம்பிக்கை மக்கள் மீண்டும் உறுதிப்படுத்தினர். 80 கோடி மக்களுக்கு இலவச உணவு வழங்கியது, 220 கோடி இலவச தடுப்பூசிகள் வழங்கியது, கோவிட் காலத்தில் உலக நாடுகளுக்கு உற்றுழி உதவி செய்தது முதல் இந்தியாவை வேகமாக வளரும் மிகப்பெரிய பொருளாதார நாடாக வழிநடத்துவது வரை ஒவ்வொன்றையும் சாதித்த பிரதமர் மோடியின் தீர்க்கமான மூன்றாவது முறை வெற்றி நல்லாட்சிக்கும் பொதுமக்களின் நம்பிக்கைக்கும் சான்றாகும். ஜூகர்பர்க்கிடமிருந்து தவறான தகவல்கள் வருவது ஏமாற்றம் அளிக்கிறது. உண்மைகளையும் நம்பகத்தன்மையையும் நிலைநிறுத்துவோம் என்று குறிப்பிட்டிருந்தார். ஜூகர்பர்க் தவறாக பேசிய தொடர்பாக மெட்டா நிறுவனத்திடம் விளக்கம் கோரப்படும் என தகவல் தொடர்பு தொழில்நுட்பத்திற்கான நாடாளுமன்ற நிலைக்குழு தலைவர் நிஷிகாந்த் துபே MP கூறியிருந்தார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட எக்ஸ் பதிவில், இந்த தவறான தகவலுக்காக எனது நாடாளுமன்ற நிலைக்குழு மெட்டாவை வரவழைக்கும். ஒரு ஜனநாயக நாட்டை பற்றிய தவறான தகவல் அதன் நற்பெயருக்கு களங்கத்தை விளைவிக்கும். இந்த தவறுக்காக மெட்டா அமைப்பு இந்திய நாடாளுமன்றத்திடமும் இந்திய மக்களிடமும் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நிஷிகாந்த் துபே வலியுறுத்தி இருந்தார்.
मेटा के लोगों को बुलाएंगे, उनको माफी मांगनी पड़ेगी और नहीं तो उनके ऊपर जो भी कानून सम्मत कार्रवाई होगी वो हमारी कमेटी रिकमेंड करेगी।
இதைத் தொடர்ந்து மார்க் ஜூகர்பர்க்கின் கருத்துக்கு மெட்டா நிறுவனம் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டிருக்கிறது. மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவிடம் மெட்டா இந்தியாவின் துணைத் தலைவர் சிவ்நாத் துக்ரல் மன்னிப்பு கேட்டிருக்கிறார். அவர் வெளியிட்டிருக்கும் எக்ஸ் பதிவில், அன்புள்ள அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், 2024ஆம் ஆண்டு தேர்தல் நடைபெற்ற பல நாடுகளில் ஆட்சியில் இருந்த கட்சிகள் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்கிற மார்க் ஜூகர்பர்க்கின் கருத்து பல நாடுகளுக்கு பொருந்தி போகிறது. ஆனால் இந்தியாவுக்கு அல்ல.
கவனக்குறைவாக நேர்ந்துவிட்ட இந்த தவறுக்கு நாங்கள் மன்னிப்பு கேட்க விரும்புகிறோம். மெட்டாவுக்கு இந்தியா நம்ப முடியாத அளவுக்கு முக்கியமான நாடாக உள்ளது. மேலும் அதன் புதுமையான எதிர்காலத்தின் மையத்தில் இருக்க நாங்கள் விரும்புகிறோம் என்று சிவ்நாத் துக்ரல் தெரிவித்திருக்கிறார்.
காங்கிரஸ் முகவரி மாறியிருக்கிறதே.
காங்கிரஸ் முகவரி மாறியுள்ளது. இந்தியாவிலிருந்து இத்தாலிக்கு மாறிவிட்டதாகவோ ஜார்ஜ் சோரஸ் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்கு போய்விட்டதாகவோ யாரும் நினைத்து விட வேண்டாம். கடந்த 50 ஆண்டுகளாக டோர் நம்பர் 24 அக்பர் சாலையில் செயல்பட்டு வந்த காங்கிரஸ் கட்சியின் அகில இந்திய தலைமையகம் 9A Kotla மார்க்குக்கு மாறியுள்ளது. இதில் ஒரு சுவாரஸ்யம் உள்ளது. முதலில் காங்கிரஸ் கட்சியின் புதிய தலைமையகத்தின் நுழைவாயில் தீனதயாள் உபாத்யாயா மார்க்கில் தான் இருந்தது. பாரதிய ஜனதா கட்சியின் தலைமை அலுவலகமான 6 தீனதயாள் உபாத்யாயா மார்க்கிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருந்தது. ஹிந்துத்துவ சித்தாந்தத்தின் முன்னோடியும் பாரதிய ஜன்சங்கின் மாபெரும் ஆளுமைகளில் ஒருவருமான தீனதயாள் உபாத்யாயா பெயரில் அமைந்த தெருவில் கூட காங்கிரசின் முகவரி அமைந்துவிடக் கூடாது என்பதற்காக மறைந்த காங்கிரஸ் தலைவர் அகமது பட்டேல் ஒரு காரியம் செய்தார். காங்கிரஸ் தலைமையகத்தின் நுழைவாயிலை தீனதயாள் உபாத்யாயா சாலையில் அமைக்காமல் அதற்கு பின்னே வரும் சாலையில் அமைத்து கட்டட வரைபடத்துக்கு அனுமதி பெற்றார். அதாவது கொல்லைப்புறத்தில் நுழைவாயில் வருமாறு அமைத்தார் அகமது பட்டேல். அதன் பின்புற சாலைதான் கோட்லா சாலை. எனவே காங்கிரஸ் புதிய தலைமையகத்தின் முகவரி கோட்லா சாலையில் இடம்பெறுகிறது. அதற்கு இன்னொரு காரணமும் உண்டு. 14ஆம் நூற்றாண்டில் டெல்லியை ஆண்ட ஃபெரோஷா துக்ளக்கால் கட்டப்பட்ட கோட்டையின் நினைவாக உள்ள தெருதான் ஃபெரோஷா கோட்லா தெரு. அந்த தெருவில் தங்கள் தலைமையகம் அமையுமாறு பார்த்துக் கொள்வதன் மூலம் முஸ்லிம்களுக்கு நெருக்கமானவர்களாக காட்டிக்கொள்ளவும் வாக்கு வங்கி அரசியலை காப்பாற்றிக் கொள்ளவும் காங்கிரசால் முடியும். தனது முகவரி எப்படி அமைய வேண்டும் என்பதில் கூட வாக்கு வங்கி அரசியலும் ஹிந்து எதிர்ப்புணர்வும் இருக்குமாறு பார்த்துக் கொண்டிருக்கிறது காங்கிரஸ். கேட்டால் ஹிந்து எதிர்ப்பை சமய சார்பின்மை என்பார்கள், இஸ்லாமிய சார்பை சகிப்புத்தன்மை என்பார்கள். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.